வேலும் மயிலும் சேவலும் துணை பழனி திருப்புகள் மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து வகைக்கு மனு தவறாதே வகைப்படி மனோரத்தங்கள் தொகைப்படியினால் இலங்கி மயக்க வேதமுங்கொள் பொருள் நாடி வினைக்குரிய பாதகங்கள் தொகைத்து வகையால் நினைந்து மிகுத்த பொருளாகமங்கள் முறையாலே வெகுழ்ச்சி தனையே துறந்து களிப்பின் உடனே நடந்து மிகுக்கு முனையே வணங்க வரவேணும் மனத்தில் வருணனென்று அடைக்கலமதாக வந்து மலர்பதமே வணிந்த முனிவோர்கள் அன்பர் தமக்கு மனமே இறங்கி மருட்டி வரு வென்ற முனைவேலா முனையே நடந்து குர மணந்து செகத்தை முழுதாழ வந்த பெரியோனே செழித்த வளமே சிறந்த மலற்பொழில்களே நிறைந்த திருப்பழனி வாழ வந்த பெருமாளே திருப்பழனி வாழ வந்த பெருமாளே